தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu அருகாணி ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதுமர் வச்சியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் எல்பிஜி சிலிண்டர் அது சார்ந்த ஒரு நிகழ்வு, அதுக்கு வந்து கூண்டுகளை கட்டலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய மக்கள் என்னிடம் கேட்டிருக்கார்கள். அல்லது வாஸ்து சார்ந்த ஆலோசனைக்கு பழைய வீடுகளுக்கு செல்கின்ற பொழுது அக்னி மூலையில் ஒரு கூண்டை கட்டியிருப்பாங்க. கிழக்கு புறத்திலோ தெற்கு புறத்திலோ ஒரு கூண்டை கட்டியிருப்பாங்க. அப்படி கட்டுகிற கூண்டை பொறுத்தளவில் கிழக்கு சார்ந்த பகுதியில் கட்டியிருந்தாங்கன்னா பெரிய அளவில் அது குற்றம் கிடையாது. ஆனாலும் ஒரு குற்றம். ஏன்னா பில்டிங்கோடு இணைஞ்சு இருக்கும்போது அங்கே ஒரு சின்ன ரூமாக கன்வெர்ட் ஆகிட்டு அப்படி ஆகின்ற பொழுது அந்த இடத்துல அக்னி இறங்கக்கூடிய இறங்கிய ஒரு நிலை இருக்கும். ப்ளஸ் அதே சமயம் அக்னியோட நெகட்டிவ் பார்ட்டு ஒரு லோடு அப்படிங்கிற கான்செப்டில் வந்துடும். இப்போ அது தப்பு தான். ஒரு ஒரு வகையில் சரி, ஒரு வகையில் தவறு. அதே சமயம் தென்கிழக்கு தெற்கு பகுதியில் கூண்டு கட்டியிருந்தாங்கன்னா அது நூறு சதவீதம் தவறு. இதெல்லாம் இதையெல்லாம் கடந்து ஒரு சதுரம் செவகமாக இருக்கக்கூடிய ஒரு மனையில் ஒரு சிலிண்டருக்காக கூண்டு கட்டுறது மிகப்பெரிய தவறு. அந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. ஒரு சில இடங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க நம்முடைய மக்கள், லாப்ட் இருக்குங்களா, கிச்சன் லாப்ட்டு உள்ளே இருக்கும், அதில் ஒரு பார்ட் உள்ளேயும் அடைச்சிருவாங்க. அந்த சிலிண்டர் ரெண்டு சிலிண்டர் வைக்கிறது வைக்கிறது போல் அடைச்சிருவாங்க. அடைச்சி சிலிண்டர் வெளியிருந்து வைக்கிற மாதிரி வைப்பாங்க. அது ஒரு வகையில் கிழக்கு புறத்தில் வைத்தா தவறு, தெற்கு புறத்தில் ஓப்பன் விட்டுட்டு எடுக்கிறது போல் வச்சா ஒரு வகையில் நல்லது. ஆனாலும் இந்த எட்டு எட்டு அறுபத்தி நாலு ஒம்பத்தி எண்பத்தொன்னு சொல்லக்கூடிய அந்த வாஸ்து புருஷ மண்டல பகுதிகளில் அது இல்லாமல் இருப்பது ஒரு பாகம் இல்லத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அது கணக்கில் சேரும். அதுவும் தவறு தான். ஆக இப்படிப்பட்ட அந்த எல்பிஜி சிலிண்டர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்தியா மட்டும் கிடையாதுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அந்த உலகத்தில் அந்த L P G cylinder L P G gas petroleum கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. லிக்விடு பெட்ரோலியம் கேஸ்ன்னு சொல்லக்கூடிய எரிவாயுவை கண்டுபிடிக்கிறாங்க. மூன்று வாயுக்களின் கலவை தான் அந்த பெட்ரோலியம் வாயு. இது பெட்ரோல் டீசலில் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு வாயுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து காலகட்டத்திலிருந்து இருக்குது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி எட்டு எழுபது வருடங்களை நெருங்கி கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு. அது உலக அளவில் அந்த கேஸில் வந்து பெரிய யூசேஜ் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம தான் உலகத்திலேயே.
ஏன்னா இது யூரோப்பிய நாடுகள்லாம் அவங்க வந்து கரண்ட்டுக்கு போய்ட்டு மின்சாரத்துக்கு மாறிட்டாங்க. நம்ம ஆனால் வந்து நம்ம வந்து முடிந்த அளவில் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா மின்சாரத்துக்கு மாறிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அதே அதே அந்த கேஸில் தான் இருக்கிறோம். சைனா கூட மின்சாரத்துக்கு மாறிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அதில் உலக யூசேஜில் அதிக கன்சூமர் அந்த பெட்ரோலியம் கேஸை யூஸ் பண்ணுறவங்க நம்ம தான். இப்படி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் வாஸ்தோடு இணைந்து அது எந்த வகையில் நமக்கு தீமையை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, எக்காரணம் கொண்டும் ஒரு அந்த கேஸ் சிலிண்டர் வைப்பதற்காக முடிந்தால் வீட்டுக்கு உள்ளாரே வைத்துக் கொள்ளுங்கள். ரெகுலராக நடுத்தர வீடுகள் இருக்கக்கூடிய அமைப்பில் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். அதனை தவிர்த்து நீங்கள் தனியாக வைக்கணும், அது சேஃப்டி வேணும், வெளியே இருக்கணும், வீட்டுக்கு வெளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்னி மூலையில் ஒரு பார்ட்டை வெளியே விடுறதும், அக்னி மூலையோட வெளிப்பகுதியில் ஒரு கூண்டை கட்டி வீட்டோடு இணைத்துக் கொள்வதும் மிகப்பெரிய தவறுகள். அந்த தவறுகளை செய்யக்கூடாது. அப்படி ஒரு கூண்டு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் கிழக்கு பகுதி, அக்னி மூலையோட கிழக்கு பகுதியில் சுவரில் ஒட்டாமல், வீட்டு சுவரில் ஒட்டாமல், காம்ப சுற்றுச்சுவரோட காம்பவுண்ட் சுவரில் ஒட்டாமல் தாராளமாக கட்டிக்கொள்ளலாம். இந்த முறையை பின்பற்றணும். இல்லை என்றால் அந்த விஷயத்தை தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு தான் அந்த இடத்துல சொல்லுவேன். ஆக சிலிண்டருக்காக ஒரு ஒரு பெரிய தவறுகளை வீடுகளில் பண்ணிவிட வேண்டாம். அது மிகப்பெரிய சின்ன விஷயம்தான், அது மிகப்பெரிய தவறுக்கு வழிவகுத்துவிடும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம்.